தேவக்குஞ்சரி நாயகா, திருப்பகரி வேலவா, செல்லுகுமரன் அடியாள் நினைவு திறந்த நாள் முதலாக உன்னை நினைத்து மனதில் வைத்து பூஜித்துக் கொண்டிருக்கும் எனக்கு உன்னை என்று இருந்த முருகா. அருவம் உருவமாய் அனதை பலவாகி பிரம்மாய் பிளம்பதொரு மேனியாகி கருமுற ஆறும் கரங்கள் பன்னின்று கொண்டு ஒரு திருமுருகனாய் வந்து உதித்தாய் உலகென்பதற்கிணங்க என் நாடும் என் நாட்டில் உள்ள மக்களும் எல்லா வளம் பெற்று சீரும் சிறப்போடு வாழ உண்மையே நம்பியிருக்கின்றேன். முருகா முருகா முருகா. சத்தியம் சிவம் சுந்தரம் ஆ சரவண திருப்புகழ் மந்திரம் அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன். ஆ, அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தேன். அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தேன். அண்ணல் அவருக்கென்று உடல் எடுத்தேன், அவன் அருளை பெறுவதற்கே உயிர் வளர்த்தேன். அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தேன். பனி பெய்யும் மாலையிலே பழமுதிர் சோலையிலே ஆ, ஆ, பனிக்குயில் வேளையிலே கன்னிமடம் கொய்து விட்டார். கன்னிக்குயில் வேளையிலே கன்னிமடம் கொய்து விட்டான். பன்னிரண்டு கண்ணழகில் பார்த்திருந்த பெண்ணழகை, பன்னிரண்டு கண்ணழகில் பார்த்திருந்த பெண்ணழகை வள்ளலார் நாகதினால் பெண்மையை வாழ வைத்தான், பெண்மையை வாழ வைத்தான்.
அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன்.
அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தேன்.
மலை மேல் இருப்பவனோ மயில் மேல் வருபவனோ, மலை மேல் இருப்பவனோ மயில் மேல் வருபவனோ, இருளும் பாடி வந்தால் தன்னைத்தான் தருபவனோ. அலைமேல் துருவானே அனல் மேல் மெழுகானே, அலைமேல் துருவானே அனல் மேல் மெழுகானே, ஐயங்கள் பட்டவுடன் அழகுக்கு அழகானே, அழகுக்கு அழகானே. அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தேன். கண்கள் அவருக்கென்றே உடல் எடுத்தேன், அவன் அருளை பெறுவதற்கே உயிர் வளர்த்தேன். அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தேன். கந்தா கடம்பா கார்த்திகேயா கதிர்வேலா என்று உன் நாமத்தை கூறிய போது கூட உன்னை பெற்றெடுத்த தாயும் தந்தையை வணங்க வேண்டும் என்று சொன்னால் எனக்கு ஒரு விதத்துல கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்.
என்ன
வேற ஒண்ணும் இல்ல, மற்ற ஊர்களுக்கெல்லாம் போனோம்னா ஒரு சில பகுதியெல்லாம் இருக்கிறாங்க.
சொல்லுங்க.
இந்த பப்புன் டான்ஸ் முடிஞ்ச உடனே பாத்தீங்கன்னா அப்படி சார சாரையா சார சாரையா கிளம்பி போயிடுவாங்க.
ஆ ஆமா,
இந்த பொம்பளை அழகா பாத்தீங்கன்னா விரிச்சிருக்கிற பாய ஒரு சுருட்டு, ஆமா, ஆம்பளை அழகெல்லாம் போட்டிருக்கிற துண்டு ஒரு உதறு.
இப்பதான் சுருட்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்க, அந்த பாய சுருட்டாங்க பாருங்க. ஆ
நாங்க என்ன இதை பார்க்கவா வந்தோம்? கட்டிப்புடி கட்டிப்புடிடா, கண்டதையெல்லாம் கட்டிப்புடிடா அப்படிங்கிற காதல் காட்சியை பார்க்க வந்தோம்.
ஆ ம்
நாங்க பார்த்துட்டோம்.
ஆ ஆ
அதனால நாங்க வீட்டுக்கு போய் நாங்க அதை பழகி பார்க்க போறோம்னு கிளம்பி போயிடுவாங்க.
பழைய பார்க்க போறாங்களா?
ஆஹ் அது என்னவோ தெரியல. ஆமா, இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பாவம் அந்த நாடக அமைப்பாளருக்கு தான் தலைவலி அதிகமா போச்சு.
சொல்லுங்க. ஏன் இப்படி?
அதே இந்த யூடியூப் வந்தாலும் வந்துச்சு நல்ல ஒரு, அதாவது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய வாழக்கூடிய தமிழர்கள் எல்லாம் பார்த்து பயன்படக்கூடிய அற்புதமான ஒரு ஆரம்பமாக யூடியூப் இருந்தாலும் கூட இந்த என்ன அப்படின்னா பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆ
வள்ளிக்கு போடுறோமே, வள்ளி பிள்ளை நேற்று தான் வயசுக்கு வந்துச்சா, பிள்ளைக்கு ஒரு பதினஞ்சு வயசு பதினாறு வயசு இருக்குமா, என்னமோ கூட்டிக்கிட்டு போய் அவங்க குடும்பம் நடத்த போற மாதிரி.
ஆ
இப்ப வள்ளியோட நிலைமையெல்லாம் அப்படி போச்சு. இந்த பிள்ளைய போடவா அந்த பிள்ளைய போடவான்னு இப்படி எல்லாம் காட்டி நாடகத்தை இன்னைக்கு அமைப்பதற்கான வாய்ப்புகள்லாம் வந்துருச்சு. காரணம் எப்படின்னா, காணக்கூடிய காட்சிகள் எல்லாம் இன்னைக்கு மாறி போச்சு. ஐந்து வயது குழந்தையும் கற்பழிக்கக்கூடிய காலம் இந்த கலியுலக காலமாகிவிட்டது. அப்ப பார்வையெல்லாம் மாறி போன பிறகு நமக்கு மட்டும் என்ன விதி விலக்கா அப்படிங்கிறதால எனக்கு என்ன சந்தோஷம் அப்படின்னா, என்னைய பாக்குறதுக்கு எப்படி ஒரு ஐம்பது அறுபது பேர் உட்கார்ந்து இருப்பாங்க, அதுல எந்த ஒரு அச்சமும் கிடையாது. அதே மாதிரி நாரதர் வரும்பொழுது போது அது அந்த அளவுக்கு உட்கார்ந்து இருப்பாங்க. இந்த சம்போடு வருவார் என்னை கட்டிக்க போறவர், இந்த கதையினுடைய கதாநாயகன். ஆனா என்ன பண்ணுவோம், அம்போடு விட்டுவிட்டு ஐம்பது பேர் வீட்டுக்கு போயிடுவோம்.
அதை பத்தி நாங்க கவலைப்பட மாட்டோம். யாரு இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, வாங்கின காசுக்கு நாங்க உழைக்காம போனா நல்லா இருக்குமா? இந்த நாடகம் என்பது யாருக்காக நடத்தக்கூடியது? பார்வையாளருக்காக இருந்தாலும் கூட இது பகவானுக்காக நடத்தக்கூடிய நாடகமாக இருப்பதனால எம்பெருமான் ஆகக்கூடிய இறைவன் எங்கேயாவது ஒரு மூலையில இருந்து நம்மளையெல்லாம் ஆசீர்வாதம் செய்வார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையோட நான் எதற்காக வந்திருக்கிறேன்னு சொல்றதுக்கு முன்னாடி மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதா பிதா குரு தெய்வம்னு ஏன் தெய்வத்தை நாலாவதா வச்சாங்க அப்படின்னா, இந்த மூன்றுமே உள்ளடக்கியதான் தெய்வம்னு நமக்கு சூட்சமமாக சொல்லி வைத்தார்கள் தமிழர்கள். அதுபோல ஆடுகின்றான் அடி தில்லையிலே அஞ்சரை ஆடுகின்றான் அடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. ஆடுகின்றான் அடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. திங்கள் வாழ சூழமும் வாழ, திங்கள் வாழ சூழமும் வாழ எரிசடை மீதல் கங்கையும் வாழ ஆடுகின்றான் அடி தில்லையிலே.
தந்தையும் தாயும் அவன் இருப்பான் ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கு இல்லை. தந்தையும் தாயும் அவன் இருப்பான் ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கு இல்லை.
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில் ஆடியாட்டம் முடியவில்லை, ஆடியாட்டம் முடியவில்லை.
எனது பேர் வள்ளி. வள்ளி நாமத்தை சூட்டியது யார் என்று பார்த்தோமேனால் சிற்றில் போற்றும் வேடுவர் தலைவர் நம்பிக்கை மகளாம் நங்கை மோகினியை தாயம் உடன்பிறவாசகர்கள் ஏழு பேர் உண்டு. கிள்ளிவளவன், வேங்கை மார்பன், குருதிவேந்தன், சண்டவேகன், காலபாணன், மருதன், வீரத்தவன் ஏழு பேர் உண்டு. இந்த ஏழு பேர் பாருங்க எங்க அப்பா பெற்று எடுத்த பிள்ளைகள். நானும் வள்ளிக்கிழங்கை தோண்டி எடுக்கும் பொழுது அந்த பள்ளத்தின் கொடியில் என்னை கண்டெடுக்கப்பட்டதால் எனக்கு வள்ளி என்றும் கனகை வேங்கை பூங்குரத்தி பசுங்கிளியான்னு என்ன செல்லமா கூப்பிடுவாங்க. என்னமா குரத்திங்கிறியே, எங்கேயாவது குரத்தி இந்த ஆடை ஆபரணங்களோட வந்தது உண்டா?
ஆ ஆ
நாங்க பார்த்த குரத்தி எல்லாம் குட்டப்பாவாடை போட்டுக்கிட்டு கொக்கு முடி வச்சுக்கிட்டு ஊசி மாசி கழுத்து நிறைய மாட்டிக்கிட்டு எடே சமயம் எடவே சமயம் அப்படிதான் நாங்கெல்லாம் பார்த்துருக்கோம்.
ஆ
இப்ப அவங்க கூட அப்படிலாம் இல்லை, எல்லாம் நாகரிகமா மாறிட்டாங்க.
ஆ
இருந்தாலும் கூட அந்த குரத்திக்கும் எனக்கு எந்தவித சம்பந்தமும் கிடையாது.
ஆ
ஏன்னா இந்த குரத்திக்கு போடக்கூடிய ராணா வேற, அந்த குரத்திக்கு போடக்கூடிய ராணா வேற. இந்த வள்ளி குரமகளுக்கு எழுதக்கூடிய இந்த ராணா என்ன அப்படின்னா, அறம் என சொல்லக்கூடிய இந்த அறத்தின் வழி வரக்கூடிய திருக்குறளாகக்கூடிய இந்த குறள்ல போடும் பார்த்தீங்களா, அந்த ராணா தான் இந்த குரத்தினுடைய ராணா. அந்த குரத்திக்கு போடக்கூடிய ராணா என்ன அப்படின்னா மரத்திற்கு இடக்கூடிய ராணா. காரணம், நாங்கள் எல்லாம் வேட்டையாடுவோம், ஆனால் வேட்டையாடக்கூடிய விலங்கினங்களை உண்டு வாழ மாட்டோம். சைவ குரமகள், சமய குரமகள், கான குரமகள் இந்த வள்ளி குறவஞ்சியாகிய என்ன எதற்காக இந்த ஆடை ஆபரணோடு இங்க வந்திருக்கு அப்படின்னா ஆசை. ஆசை யாரு விட்டுச்சு?
அதை சொல்லுங்க.
ஆசை இல்லாத மனுஷன் அரை மனுஷன் இருக்கிறாங்க. நான் ஏற்கனவே அரை மனுஷியா தான் இருக்கிறதுனால இந்த இடத்துல ஆசை அளவுக்கு அதிகமா இருக்கு அப்படின்னா எதனால தெரியுமா? ஐந்து வயதிலே அரியா பருவத்திலே பிஞ்சு மனதிலே பக்தியாக இருந்த வெள்ள வெள்ள மாதிரி அது எனக்கு காதலா வந்துருச்சு. உலகத்துல ரெண்டே ரெண்டு விஷயம்தான், ஒண்ணு காசு, இன்னொன்னு காதல். காதல் காதல் காதல், இல்லையே சாதல் சாதல் சாதல். இன்னைக்கு வரக்கூடிய காதலாம் எப்படி தெரியுமா இருக்கு?
எப்படி இருக்கு?
அடுத்தவருடைய கணவன் மீதும் அடுத்தவருடைய மனைவி மீது வரக்கூடிய காதல் அற்புதமான காதலாக இந்த கலியுகத்தில் பரவி கொண்டிருக்கின்ற வேளையிலே
டிவியை பார்த்து கெட்டு போயிட்டாங்க.
அது நம்மளா சொல்லிக்கிறது. நம்ம கெட்டு போனோமா இல்ல டிவியை பார்த்து கெட்டு போனோமா அப்படின்னா மனிதனுக்கு மன ஒழுக்கம் என்று ஒன்று இருந்தால் எதை பார்த்தாலும் சரி எதை கேட்டாலும் சரி வழிதவறி நடக்க மாட்டான் அப்படிங்கிறதுக்கு நம் குலத்திலே வாழ்ந்து மறைந்த நம்ம பசுமண்ணில் பிறந்து மறைந்த தேவரையா ஒருத்தர் பார்த்தாதான் பெண் வாசனை என்பதே கிடையாது.
ஆ ஆ
எப்படி பெண்ணுடைய வாசனை என்பதே கிடையாது. மீசை மீது ஆசை கொண்டால் ஒரு பெண் என்பதற்காக கடைசி வரைக்கும் மீசையே இல்லாமல் வாழ்ந்து மறைந்தார். இப்படியெல்லாம் யார் இருப்பாங்க? இன்னைக்கு நம்ம ஊருக்கு ஒரு பூர்த்தியா இல்லாம நம்மளாம் குடும்பம் நடத்துறதே கிடையாது. அதே மாதிரி சாப்பாட்டுல கறி நமக்கு கொஞ்சமா வச்சுட்டாங்க அப்படின்னா முதல்ல அருவாளை தூக்கிட்டு எடுத்து எடுத்துக்கு ஓட்டம் ஓடுறது நம்மளா தான் இருக்கும். ஆனா வாழ்நாள் முழுவதுமாக சைவத்தை தவிர அசைவத்தை சாப்பிடாமல் வாழ்ந்து மறைந்த புண்ணியவானாக வாழ்ந்தார். அதே மாதிரி தன்னுடைய ஆண்மையை கூட பார்த்தீங்கன்னா சித்தர்களுக்கு மட்டும்தான் அவ்விதமான அற்புதமான பயன் உண்டு. தன் விந்தணுக்களை ஒதுக்கி வைத்து உமிழக்கூடிய அற்புதமான சிறப்பு யாருக்கு இருந்தாலும் அந்த தேவரையாக இருந்தது அப்படின்னு அவெல்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம். அதனாலதான் பாருங்க, ஆன்மீகவாதியாக வாழ்ந்து அவர் இறக்கின்ற தருவாயில தான் வளர்த்த மயிலும் கூட சேர்ந்து அவரோடு இருந்தது. ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, உலகத்துல பெண்ணாசையும் பொன்னாசையும் அதிகமாகிவிட்டது. அப்ப ஒரு மனிதனுக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பொம்பளை பிள்ளை, அது சின்ன பிள்ளையா இருந்தாலும் சரி, எண்பது வயசு கிழவியாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு மோகம் கொள்ளக்கூடிய காலத்துக்கு இன்னைக்கு நாம வாழ்ந்து கொண்டிருக்கோம்னு சொன்னால் இதையெல்லாம் விடுத்து மறைத்து விட்டு நாம ஒழுக்கத்துடைய நெறியில போனோம் அப்படின்னா நீங்க என்னவா வேணா இருந்துட்டு போங்க, நம்மளுடைய மனது எந்த விதத்திலும் பாதிக்காதபடிக்கு நம் மனக்கட்டுப்பாடு ஒழுக்கத்தை நாம் கடைபிடித்தோம் என்று சொன்னால் குற்றங்கள் எல்லாம் குறைந்து நல்மனிதராக வாழ்வதற்கு நாம் எல்லாம் ஒரு உதாரணமாக இருப்போமா? முடியவே முடியாது. முத்திருச்சு. எது? கலிகாலம் முத்திருச்சு. இனியும் இதை விட எல்லா விதமான கேடான விஷயங்கள் இந்த பூமியில பெருகி கொண்டிருக்குமே தவிர நல்லது பெருகுமான கண்டிப்பான முறையில கிடையாது. என்றாலும் கூட ஒரு சிலராவது அதை கடைபிடித்தோம் என்று சொன்னால் நாம் நல் வாழ்வாதாரத்திற்கு வழி உண்டு என்று சொல்லி நான் எதற்காக வந்திருக்கிறேன்? முருகனை கல்யாணம் பண்ணணும்னு வந்திருக்கிறேன். முருகனை கல்யாணம் பண்ணணும்னா யார் வேணும்?
முருகனை கல்யாணம் யார் வேணுமா?
முருகன் தான் வேணும்.
ஆமா,
முருகன் இருந்தா தானே நான் கல்யாணம் பண்ண முடியும்.
வசதி ஓடி போச்சு, அதனால நீங்க முருகன் பார்த்தீங்களா நகையை பார்த்தா எவ்வளவு கொடுக்குதுன்னு.
அதனாலதான் அவரை நினைச்சுக்கிட்டு எங்க அப்பா கிட்ட அழுது அடம் முடிச்சு நகையெல்லாம் வாங்கி நானும் போட்டுக்கிட்டு, நீங்க அதை தங்கம்லாம் நினைக்காதீங்க, இதெல்லாம் தங்கமா இருந்தா நான் ஏன் இங்கே வரேன்?
ஆ ஆ அந்த கையில இருக்கிற ஒன்றை கழட்டி
நான் பாட்டுக்கு என் வீட்டுல உட்காந்துருக்க மாட்டேன். நான் இன்னைக்கு தங்க விற்கிற வேலைக்கு பக்கத்துல கூட போக முடிய மாட்டேங்குது.
கையில இருக்கிற ஒன்றை கழட்டி கொடுத்துக்கலாம். இல்ல உங்க கையில இருக்கிற ஒன்றை கழட்டி வச்சா கூட ஒரு வருஷத்துக்கு திங்கலாம்
அதனால இதை ஒன்றை காட்டி வச்சுட்டு போனீங்கன்னா அங்க உட்காந்துருக்கிறாங்க அவங்க ரெண்டு பேரும் காவல் அதிகாரிகள், அவங்க உங்களை கூட்டிக்கிட்டு போயிடுவாங்க. இது பூரா கவரிங்.
கவரிங்க தங்கம்னே நினைச்சீங்க.
ஆஹ் ஆமா, இருக்கட்டும். இருந்தாலும் அற்புதமான பக்கமேளங்கள் உங்களை எல்லாம் சந்திச்சு மூணு வருஷம் ஆச்சு.
நம்ம ஆமா
ஆமா, ஏன்னா எனக்கு இவங்களுக்கெல்லாம் சண்டை அதிகமாகி இவங்களோட கோவிச்சுக்கு நான் ஒரு பக்கம் போயிட்டு அவங்க ஒரு பக்கம் போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா யாரும் நம்பாதீங்க. ஏதோ காலத்தினுடைய கட்டாயம், நேரத்தினுடைய வெளியாக நாமெல்லாம் பிரிந்திருந்தாலும் கூட இன்னைக்கு மீண்டும் எல்லாரும் ஒருவராக ஒன்று சேர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால் மனதுக்கு பிரமா, அதாவது இன்பமாக இருக்கிறது. அதே முனியாண்டி என்ன சொல்லவே வேணாம். அதே மாதிரி என் அருமை தம்பி பொண்ணுமணி புது மாப்பிள்ளை தம்பி அருமை சக்திவேல், எனது அருமை அப்பா அவர்கள், ஆ ஆமா அழகு அப்பா அவர்கள், இவர்களை சந்திப்பதற்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திய அதாவது நாடக முனியாண்டி அண்ணனுக்கும் காளிமுத்து அண்ணன் அவர்களுக்கும் முனியசாமி அண்ணனா ஓ சாரி முனியசாமி அண்ணன் அவர்களுக்கும் ஆஹ் காளிமுத்து அண்ணா காலைல போன இடத்துல நான் எந்த காளிமுத்து நினைச்சேன் தெரியுமா?
அடுத்த மாப்பிள்ள அழகு அழகு. முனிசாமி முனிசாமி எஸ்பி கோட்டை.
ஆமா, எஸ்பி கோட்டை காளிமுத்து மாமான்னு சொல்லுங்க மாமா அப்படின்னு இருக்கட்டும். இருந்தாலும் கூட இந்த இடத்துல என்னுடைய காதலை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஆசைப்பட்டு பார்த்தா அழகான பொண்ணுன்னு ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷ வரட்டுமே,
அடியம்மாணி
ஆயிரம் வாங்கி தரட்டுமே.
செல்லாது.
ஏன் ஐநூறு ரூபானாலும் இடிக்கும், ரெண்டாயிரம் ரூபானாலும் இடிக்கும், அதனால ஆயிரம் ரூபாய் தான் என்னைக்குமே நமக்கு சரி.
ஆயிரம் ரூபாய் சார் செல்லாது. இப்ப
ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷ வரட்டுமே, அழியம்மாடி ஆயிரம் வாங்கி தரட்டுமே, அழியம்மாடி ஆயிரம் வாங்கி தரட்டுமே.
ஆசைப்பட்டு பார்த்தாய் வராத பொண்ணு, ஆசைப்படி புருஷ வரட்டுமே. அடியம்மாடி ஆயிரத்தை வாங்கி தரட்டுமே. அடியம்மாடி ஆயிரத்தை வாங்கி தரட்டுமே.
மாசி மாசத்துல கல்யாணம் வீதி ஊர்வலம்,
மாசி மாசத்திலே கல்யாணம் வீதி ஊர்வலம்.
முடிச்சு முடிச்சு ஓடி வருவாடி
என்ன சொல்வாரு?
ஆயிரம் வாங்கி தர தருவே. இப்படி எல்லாம் ஆசிரியர் கணவனும் காத்திருந்த நிலையில உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு பயிற்சி. எல்லாரும் இப்படி கையை தட்டுங்களே, சும்மா தட்டுங்க, உங்க கையை தானே தட்ட
அவங்க வாயில வச்சுக்கிட்டு எப்படி கையை எப்படி தட்டுவாங்க?
நிஜமா தான் சொல்றேன், நல்லா கையை தட்டுங்க.
சும்மா தட்டுங்க.
கை தட்டெல்லாம் கேட்டு வாங்குறோம் இல்லையா அப்படின்னு நீங்க தவறுதான் நினைக்க கூடாது. இந்த கை தட்டுனீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு அப்படியே தூக்கம் வர மாதிரி இருக்கா? இந்த ரெண்டு கையும் தட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுறுசுறுப்பாயிருவீங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு எதற்காக இந்த கை தட்டக்கூடிய பழக்கத்தை நம்முடைய முன்னோர்கள் நமக்கு கத்துக் கொடுத்தாங்க அப்படின்னா, இந்த இரண்டு கைகளும் இப்படி ஓங்கி ரெண்டு முறை தட்டு மூணு முறை இப்படி தட்டணும் அப்படின்னா இந்த ரத்தமாக கூடியது வேகமாக ஓடி பரவி மறுபடியும் அது சுத்திகரிக்கப்பட்டு நமக்கு புத்துணர்ச்சியை கொடுக்குமா, அதாவது அழகாகுமா. மூஞ்செல்லாம் இந்த உடம்பெல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு மென்மையாக இருக்குமா. ஏன் அப்படின்னா இன்னைக்கு ஒரு மனிதனுக்கு ஏதாவது ஒரு காய்ச்சலோ தலைவலியோ வந்து என்ன பண்ணுவாங்க, முதல்ல போய் ரத்த டெஸ்ட் எடுன்னு தான் சொல்லுவாங்க.
ஆமா.
எப்படி ரத்தத்தை பரிசோதனை பண்ணுங்க தான் சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு மனிதனுடைய வியாதியை கண்டுபிடிக்கணும்னா ரத்தத்தின் மூலியமாக தான் கண்டுபிடிப்பாங்க. அப்ப இந்த ரத்தமாக கூடியது அதிகமாக சூடாகவும் இருக்கக்கூடாது, அதிகமாக குளிர்ச்சியாகவும் இருக்கக்கூடாது. தட்ப வெப்பநிலை சரியாக இருந்தால்தான் ஒரு மனிதனுக்கு எந்த விதமான நோயும் வராமல் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த அடிக்கடி கையை தட்ட சொல்லுவாங்க. சும்மா தட்டிக்கிட்டே இருந்தா என்ன சொல்லுவாங்க, பைத்தியக்காரன் சொல்லிடுவாங்க. அதே மாதிரி அடிக்கடி சிரிச்சோம்னாலும் பைத்தியக்காரன் சொல்லிடுவாங்க. அப்ப காரணத்தோட எந்த வேலையும் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் முளைப்பாரி எனக்கு இந்த முளைப்பாரி எல்லாம் வைத்து கும்மி கொட்டு விதமாக கையை தட்டி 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 நம்மளாம் என்ன பண்ணோம், நம்முடைய சுத்தத்தை நாமளே சுத்திகரிப்பதற்கான ஒரு வாய்ப்பை நாம ஏற்படுத்தி கொண்டோம். சரி, எல்லா நேரம் திருவிழா வந்துருமா? வராது. அந்த நேரத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, யாரையாவது பாராட்டுறோமோ இல்ல ஒரு நல்ல விஷயத்தை கேள்விப்பட்டோமோ அப்படின்னா இந்த ரெண்டு கையை தட்டி உற்சாகப்படுத்தணும் அப்படின்னா எங்களுக்கு அது ஆசையாக, அதாவது பாராட்டு பெற்றாலும் கூட அதுல பலவித நன்மைகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு நீங்க உணர்ந்துக்குவீங்கிறனால இப்ப அடிக்கடி கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்ப கை தட்டுங்க. நல்லா இருந்தாலும் தட்டுங்க, நல்லா இல்லைனாலும் தட்டுங்க. அப்பதான் உங்களுக்கு தூக்கம் வராம நீங்க இந்த இடத்துல இருப்பீங்க அப்படிங்கறதுனால
அம்மா அவங்க என்ன நினைக்கிறாங்க, நீ என்னமா சொல்ற, நாங்க என்ன தட்டுறது போமா.
அப்படி உட்கார்ந்துருக்கேன். அதெல்லாம் கிடையாது, அமைதியாக ரசிக்கிறாங்க. அப்படிதானே? அமைதியாக இருந்து எல்லாரும் நல்ல கலை நயத்தோட பாக்குறாங்க. எனக்கெல்லாம் உண்மையிலே பெண்களை பார்த்தோன்னா ரொம்ப ஆசையா இருக்கு. ஆமா, ஏன்னா பதினோரு மணி வரைக்கும் நம்ம என்ன டிவியில நாடகத்தை பார்த்துருவோம். எப்படி பார்ப்போம்? ஒரே கதை தான். அடுத்த புருஷனை எப்படி நம்ம கைக்குள்ள போட்டுக்கலாம், விஷத்தை வச்சு எப்படி இன்னொருத்தைய கொல்லலாம், இப்படிதான் கதையெல்லாம் நம்ம டிவியில உட்காந்து பார்த்துக்கிட்டே இருப்போம். சரி, இன்னைக்கு ஒரு நாளாவது நல்ல கதையும் நல்ல கலாச்சாரத்தையும் நம்மளுடைய புராணங்களையும் கேட்டோம்னு சொன்னோம் அப்படின்னா ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நாம செய்த பாவம் தீர்ந்து புண்ணியம் கிடைக்கும் என்பது ஐதீகமாக இருக்கக்கூடியது இந்த கலை நிகழ்ச்சிகளாகக்கூடியது. அதனால என்னை காதலாகக்கூடியது காலில் சலங்கை கட்டி விட்டது போல காட்டுக்குள்ள ஜல் ஜல் சலங்கை வழியாக ஜல் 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 என்றும் சலங்கை ஒளி கல கல கலவென்றும் ஜாடையிலே ஜல் ஜல் செல்வது காலைகளே சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே.
வெள் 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 என்று சொல்ல.